ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் canto one chapter one chapter one முனிவரின் கேள்விகள் பதம் ஒன்று. பதம் ஒன்றின் பர்போட்டு விளக்க உரை தொடர்கிறது. நுணுக்கமுள்ள ஒரு கட்டிடத்தின் தலைமை அதிகாரி ஒருவர் கட்டுமான பணியில் நேராக பங்கேற்பதில்லை. ஆனால் அனைத்தும் அவரது ஆணையின் கீழ் இயங்குவதால் அதன் மூலை முடுக்குகளெல்லாம் அவருக்கு தெரியும். நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ கட்டிடத்தை பற்றிய அனைத்தையும் அவர் அறிவார். அதை போலவே செயல்கள் தேவர்களால் நிறைவேற்றப்பட்டாலும் இப்பிரபஞ்ச படைப்பின் பரம அதிகாரியான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இதன் மூலை முடுக்குகள் அனைத்தும் தெரியும். இந்த ஜட படைப்பில் பிரம்மா முதற்கொண்டு அற்பமான எறும்பு வரை யாருமே சுதந்திரமானவர்கள் அல்ல. பகவானின் கரம் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. அவரிடமிருந்தே எல்லா ஜட பொருள்களும் ஆன்ம பொறிகளும் தோன்றுகின்றன. மெய்ப்பொருளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்தே ஜட ஆன்மீக சக்திகள் தோன்றுகின்றன. மேலும் இந்த ஜட உலகில் படைக்கப்பட்டுள்ளவை எல்லாம் இந்த இரு சக்திகளின் சேர்க்கையே ஆகும். ஜலவாயு மற்றும் பிராணவாயு ஆகிய இரண்டையும் ஆய்வுக்கூடத்தில் ஒன்றாக கலப்பதால் ஒரு விஞ்ஞானியால் நீரை உற்பத்தி செய்ய முடிகிறது. ஆனால் உண்மையில் ஜீவராசி பரமபுருஷரின் ஆணைக்கு கீழ்ப்படிந்தே ஆய்வுக்கூடத்தில் செயலாற்றுகிறான். இதற்காக அவன் உபயோகிக்கும் பொருட்களும் இறைவனாலேயே வழங்கப்படுபவையாகும். நுணுக்கமான விவரங்கள் அனைத்தும் உட்பட நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ எல்லாவற்றையும் பகவான் அறிவதுடன் அவர் பூரண சுதந்திரம் உள்ளவரும் ஆவார். அவரை தங்க சுரங்கத்துக்கு ஒப்பிடலாம். வெவ்வேறு தோற்றங்களிலுள்ள பிரபஞ்ச படைப்புகளை தங்கத்திலிருந்து உருவாக்கப்படும் மோதிரம், ஆரம் போன்றவைகளுடன் உருவா ஒப்பிடலாம். தங்கத்தாலான மோதிரமும் ஆரமும் சுரங்கத்திலுள்ள தங்கத்துடன் தன்மையில் ஒன்றானவையும், ஆனால் அளவில் வேறானவையும் ஆகும். எனவே பரிபூரண மெய்ப்பொருள் ஏக காலத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கிறது. அந்த மெய்ப்பொருளோடு எதுவும் சமமானதும் அல்ல, சுதந்திரமானதும் அல்ல. பிரபஞ்சம் முழுவதுக்கும் அதிகாரியாகிய பிரம்மதேவர் முதற்கொண்டு அற்ப எறும்பு வரையுள்ள எல்லா பந்தப்பட்ட ஆத்மாக்களும் உற்பத்தியை செய்கின்றன. ஆனால் இவர்களில் எவருமே பரமபுருஷரிலிருந்து சுதந்திரமானவர் அல்ல. உலகவாதி தன்னை தவிர வேறெந்த சிருஷ்டிகர்த்தாவும் இல்லை என்று தவறாக எண்ணுகிறான். இது மாயை என்று அழைக்கப்படுகிறது. அறிவு பற்றாக்குறையின் காரணமாக உலகவாதி ஒருவனால் குறையுடைய அவனது புலன்களின் வரம்புக்கு அப்பால் காண முடியாதிருப்பதால் உயர்ந்ததோர் புத்தி நுட்பத்தின் உதவி இல்லாமல் தானாகவே ஜடம் அதன் வடிவத்தை ஏற்கிறது என்று நினைக்கிறான், தவறாக நினைக்கிறான். இது தவறு என்பதை இந்த பதத்தில் ஸ்ரீல வியாசதேவர் நிரூபிக்கிறார். பரிபூரண முழுமை அல்லது அளவற்ற மெய்ப்பொருளே அனைத்திற்கும் மூலமாகையால் அந்த பரம்பொருளின் உடலிலிருந்து எதுவுமே சுதந்திரமானதாக இருக்க முடியாது. உடலுக்கு என்ன நேர்ந்தாலும் விரைவில் அது உடலின் உரிமையாளருக்கு தெரிய வருகிறது. அதை போலவே படைக்கப்பட்டவையெல்லாம் பரிபூரண முழுமையின் உடலாகும். எனவே படைப்பில் நிகழும் அனைத்தையும் நேராகவும் மறைமுகமாகவும் பகவான் அறிகிறார். பரிபூரண முழுமை அல்லது பிரம்மமே அனைத்திற்கும் முடிவான மூலம் என்று ஸ்ருதி மந்திரங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்தும் அவரிடமிருந்தே தோன்றி அவராலேயே காக்கப்படுகிறது. இறுதியில் அவருக்குள்ளேயே அனைத்தும் ஒடுங்கி விடுகிறது. அதுவே இயற்கையின் நியதியாகும். ஸ்மிருதி மந்திரத்திலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரம்மாவின் கல்ப துவக்கத்தில் வெளித்தோன்றும் அனைத்திற்கும் பிறப்பிடமாக உள்ள ஆதி மூலத்திற்கும் முடிவில் அனைத்தும் ஒடுங்கிவிடும் இடமான அந்தத்திற்கும் மூலமாக இருப்பது பரிபூரண உண்மை அல்லது பிரம்மம் என்று கூறப்படுகிறது. கிரகங்களுக்கு எல்லாம் பிறப்பிடமாக இருப்பது சூரியனே என்று ஜட விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ஆனால் சூரியனின் பிறப்பிடத்தை விளக்குவது அவர்களுக்கு சாத்தியமானதாக இல்லை. ஆதிமூலம் இங்கே விளக்கப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களின்படி சூரியனோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவரான பிரம்மதேவர் முடிவான சிருஷ்டிகர்த்தா அல்ல.
பிரம்மாவிற்கு முழு முதற் கடவுளால் வேத அறிவு கற்பிக்கப்பட்டது என்று இந்த பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறெந்த ஜீவனும் இல்லாத அந்த சமயத்தில் பிரம்மாவே முதல் ஜீவராசியாக இருந்ததனால் அவருக்கு வேறெவரும் ஊக்கம் அளித்திருக்க முடியாது என்று ஒருவர் வாதிடக்கூடும். இரண்டாந்தர சிருஷ்டிகர்த்தாவாகிய பிரம்மா அவருடைய சிருஷ்டி தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு ஊக்கமூட்டினார் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே எல்லா படைப்புகளுக்கும் பின்னணியாக உள்ள பேரறிவாளர் பரம்பொருளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஜடத்தின் மொத்தமாகிய பிரகிருதி அல்லது படைப்பு சக்தியை தாமே அடக்கி ஆள்வதாக ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஆகவே ஸ்ரீல வியாசதேவர் பிரம்மனை வழிபடுவதற்கு பதிலாக அவரது படைப்பு தொழிலுக்கு வழிகாட்டியவரான பகவானை வழிபடுகிறார். இந்த பதத்தில் குறிப்பாக அபிக்ஞ அபிக்ஞ மற்றும் ஸ்வராத் என்ற சொற்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். இவ்விரு சொற்களும் பரமபுருஷரிலிருந்து பிற எல்லா ஜீவராசிகளையும் வேறுபடுத்தி காட்டுகின்றன. இந்த வேறெந்த ஜீவராசியும் அபிக்ஞ அல்லது ஸ்வராத் என்ற நிலையில் இல்லை. அதாவது ஒருவரும் பேரறிவு படைத்தவராகவோ பூரண சுதந்திரம் உள்ளவராகவோ இல்லை. பிரம்மதேவரே படைப்பு தொழிலை ஆற்றுவதற்காக பகவானை தியானிக்க வேண்டியுள்ளது. ஐன்ஸ்டீன் ஐப் போன்ற பெரும் விஞ்ஞானிகளை பற்றி கூற என்ன உள்ளது? இத்தகைய விஞ்ஞானிகளைப் போன்றவர்களின் மூளைகள் நிச்சயமாக மனிதனால் உற்பத்தி செய்யப்படக்கூடியதல்ல. இத்தகைய மூளையை விஞ்ஞானிகள் உற்பத்தி செய்ய முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அதிகாரத்தை மறுக்கும் மூடர்களான நாத்திகர்களை பற்றி கூற ஒன்றுமில்லை. இறைவனோடு இரண்டர கலந்து விடுவோம் என்று தங்களை தாங்களே புகழ்பாடும் அருவவாதிகளான மாயாவாதிகளும் கூட அபிக்ஞ அல்லது ஸ்வராட் என்ற நிலையில் இல்லை. அத்தகைய அருவவாதிகள் இறைவனோடு இரண்டர கலந்து விடுவதற்குரிய அறிவை பெறுவதற்காக கடும் தவங்களை மேற்கொள்கின்றனர். ஆனால் இறுதியில் மடாலயம், ஆலயம் போன்றவைகளை கட்டுவதற்கு பணம் வழங்கும் சில பணக்கார சீடர்களின் கையை அவர்கள் நம்பி இருப்பவர்களாக ஆகிவிடுகின்றனர். பகவானின் அதிகாரத்தை அலட்சியப்படுத்துவதற்கு முன் ராவணன் அல்லது ஹிரண்யகசிபுவை போன்ற நாத்திகர்கள் கடுந்தவங்களை மேற்கொள்ள வேண்டி இருந்தது. ஆனால் முடிவில் ஸ்ரீகிருஷ்ணர் கொடூரமான காலனாக அவர்கள் முன் தோன்றிய போது அவர்களால் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. பகவானின் அதிகாரத்தை அலட்சியப்படுத்தும் துணிவுள்ளவர்களான நவீன காலத்து நாத்திகர்களின் நிலையும் இதுதான்.
சரித்திரம் தொடர்ந்து சுழன்று கொண்டே இருப்பதால் தற்போதைய நாத்திகர்களின் கதியும் இவ்வாறுதான் இருக்கும். இறைவனின் அதிகாரத்தை மனிதன் அலட்சியப்படுத்தும் போதெல்லாம் அவனை தண்டிக்க இயற்கையும் அதன் சட்டங்களும் தயாராக உள்ளது. யதா யதாஹி தர்மஸ்ய கிளானி, எப்போதெல்லாம் தர்மத்தில் குறைவு ஏற்பட்டு அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ ஓ அர்ஜுனா, அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஃபோர்த் சாப்டர் செவன்த் வேர்ஸில் கூறுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூரணமானவர் என்பது எல்லா ஸ்ருதி மந்திரங்களிலும் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. பரிபூரணமாகிய இறைவன் ஜடவஸ்துவின் மீது கண்ணோட்டம் இட்டதன் மூலமாக அனைத்து ஜீவராசிகளையும் படைத்திருப்பதாக ஸ்ருதி மந்திரங்கள் கூறுகின்றன. ஜீவராசிகளெல்லாம் பகவானின் பின்ன பகுதிகள் ஆகும். வித்து எனப்படும் ஆன்ம பொறிகளால் பரந்ததான ஜட படைப்பு முழுவதையும் அவர் நிரப்புகிறார். இவ்வாறாக பல்வேறு அற்புத படைப்புகளை தோற்றுவிப்பதற்காக படைப்பு சக்திகள் இயக்கப்படுகின்றன. கைகடிகாரம் செய்பவனை விட இறைவன் திறமை மிக்கவரல்ல என்று நாத்திகனொருவன் வாதிடக்கூடும். ஆனால் ஆண் பெண் உருவங்களாலான இரட்டை உருவங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உருவாக்க முடியும் என்பதால் அவர் சந்தேகமில்லாமல் உயர்ந்தவர்தான். பல்வேறு வகையான இனங்களிலுள்ள ஆண் பெண் உருவங்கள் இறைவனின் தொடர்ந்த கவனத்திற்கு அவசியம் இல்லாமலேயே இதே போன்ற எண்ணற்ற இயந்திரங்களை உற்பத்தி செய்து கொண்டு போகின்றன. இதைப்போல் உள்ள ஒரு ஜோடி இயந்திரங்களை ஒருவன் உற்பத்தி செய்து இந்த இயந்திரங்கள் அவனுடைய உதவி இல்லாமலே மற்ற இயந்திரங்களை உருவாக்க முடியுமானால் அதன் பிறகு இறைவனுடைய புத்தி சாதுரியத்தை அவனால் அணுக முடியும். ஆனால் அது சாத்தியம் ஆகக்கூடியது அல்ல. ஏனென்றால் ஒவ்வொரு இயந்திரமும் தனித்தனியாக இயக்கப்பட வேண்டி இருக்கும். ஆகவே இறைவனைப் போல் சிறப்பாக படைப்பது எவராலும் முடியாது. இறைவனுக்கு அசமௌர்த்வ என்ற பெயரும் உண்டு. அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ எவரும் இல்லை என்பது இதன் பொருளாகும். பரம் சத்தியம் எனப்படுபவர் தமக்கு சமமானவரோ அல்லது தம்மை விட உயர்ந்தவரோ இல்லாதவர் ஆவார். ஸ்ருதி மந்திரங்களில் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜட பிரபஞ்சத்தின் படைப்பிற்கு முன் அனைவருக்கும் எஜமானராகிய பகவான் மட்டுமே இருந்தார் என்று கூறப்படுகிறது.
அந்த பகவானே பிரம்மதேவருக்கு வேத அறிவை உபதேசித்தவராவார். எல்லா வழிகளிலும் அந்த பகவானுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஜட பிணைப்பிலிருந்து விடுபட விரும்புபவர் யாராக இருந்தாலும் அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மலர்பாதத்தில் சரணடையாத ஒருவன் தடுமாற்றத்துக்கு உள்ளாவான் என்பது நிச்சயம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டு இருப்பதைப் போல புத்திசாலி ஒருவன் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை நன்கு உணர்ந்து அவரது மலர் பாதங்களில் சரணாகதி அடையும் போது அத்தகைய புத்திமான் ஒரு மகாத்மா ஆகிறான். ஆனால் இத்தகைய மகாத்மாக்களை காண்பது மிகவும் அரிதாகும். எல்லா சிருஷ்டிகளுக்கும் மூல காரணமாக இருப்பவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை மகாத்மாக்களால் மட்டுமே அறிய முடியும். மற்றெல்லா உண்மைகளும் ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்துள்ளதால் அவர் பரமம் அல்லது முடிவான மெய்ப்பொருளாவார். அவர் அனைத்தையுமே அறிந்தவராவார். பகவானுக்கு மாயை என்பதே கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தவர் ஸ்ரீல வியாசதேவர் அல்ல என்று சில மாயாவாதிகள் வாதிக்கின்றனர். இந்த நூல் ஓபதேவர் என்ற பெயரை கொண்ட ஒருவரால் எழுதப்பட்ட நவீன படைப்பு என்று அவர்களில் சிலர் எண்ணுகின்றனர். இத்தகைய அர்த்தமற்ற விவாதங்களை அப்புறப்படுத்துவதற்காக பல பழமை வாய்ந்த புராணங்களில் பாகவதத்தை பற்றிய குறிப்புகள் இருப்பதை ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி சுட்டிக்காட்டுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த முதல் பதம் காயத்ரி மந்திரத்துடன் ஆரம்பமாகிறது. இதை பற்றிய குறிப்பு மிக பழைய புராணமாகிய மச்ச புராணத்தில் காணப்படுகிறது. அந்த புராணம் ஸ்ரீமத் பாகவதத்திலுள்ள காயத்ரி மந்திரத்தை தொட்டு பேசுகையில் காயத்ரி மந்திரத்துடன் துவங்கும் ஆன்மீக உபதேசங்களை பற்றிய பல வர்ணனைகள் உள்ளன என்று குறிப்பிடப்படுகிறது. விருத்ராசுரனை பற்றிய கதை ஒன்று உள்ளது. இந்த சிறந்த காவியத்தை பௌர்ணமி தினத்தன்று யாரொருவர் அன்பளிப்பு செய்கிறாரோ அவர் முழு முதற் கடவுளிடம் திரும்பிச் செல்வதன் வழியாக வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைவார். மற்ற புராணங்களிலும் கூட பாகவதத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அங்கு இந்த காவியம் பதினெட்டாயிரம் பதங்களை உள்ளடக்கி இருப்பதாகவும் இது பனிரெண்டு காண்டங்களில் முடிவுறுகிறது என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
பத்ம புராணத்திலும் கூட கௌதமருக்கும் அம்பரீஷ மகாராஜனுக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலில் ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய குறிப்புள்ளது. ஜட பிணைப்பிலிருந்து விடுபட அரசன் விரும்பினால் ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் ஒழுங்காக படிக்க வேண்டும் என்று அங்கு அறிவுறுத்தப்படுகிறார். இத்தகைய சந்தர்ப்பங்களின் கீழ் பாகவதத்தினுடைய பிரமாணத்தில் சந்தேகமில்லை என்பது தெளிவாகிறது. கடந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு உள்ளாக ஜீவகோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, விஸ்வநாத சக்கரவர்த்தி போன்ற பல புலமை பெற்ற பண்டிதர்களும் ஆச்சாரியர்களும் பகவான் ஸ்ரீ சைத்தன்யரின் காலத்திற்கு பிறகும் கூட ஸ்ரீமத் பாகவதத்தின் மீது விரிவான வியாக்கியானங்களை செய்துள்ளனர். உன்னதமான இந்த செய்திகளை நன்கு அனுபவிப்பதற்காக ஆர்வமுள்ள மாணவன் ஒருவன் இவற்றை நன்றாக கற்றுணர முயற்சி செய்வான். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் ஆதியானதும் தூயதுமாகிய பாலுறவு எந்தவித ஜடக்கலங்கமும் இல்லாதது என்று விளக்கம் கொடுத்துள்ளார். ஜட படைப்பு முழுவதுமே ஆண் பெண் உறவின் அடிப்படையில்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. தற்போதைய நவீன நாகரிகத்தில் எல்லா செயல்களுக்கும் மையமாக திகழ்வது உடலுறவு வாழ்வுதான். ஒருவன் தன் முகத்தை எங்கு திருப்பினாலும் உடலுறவு வாழ்வு மேலோங்கி இருப்பதை காண்கிறான். ஆகவே உடலுறவு வாழ்வு பொய்யல்ல, அதன் உண்மை நிலை ஆன்மீக உலகில் அனுபவிக்கப்படுகிறது. ஜட பாலுறவு மூல உண்மையின் ஒரு பிரதிபலிப்பே அன்றி வேறில்லை. மூல உண்மை பரிபூரண மெய்ப்பொருளில் உள்ளது. இதனால் பரிபூரணமாகிய மெய்ப்பொருள் அருவமானதாக இருக்க முடியாது. அருவமாக இருக்கும் அதே சமயம் தூய பாலுறவையும் கொண்டிருப்பது சாத்தியமல்ல. அருவவாத தத்துவவாதிகள் பரமசத்தியத்தின் அருவ நிலைக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவத்தை அளித்துள்ளனர். இதன் விளைவாக வெறுக்கத்தக்கதான இகலோக உடலுறவு வாழ்வுக்கு மறைமுகமான ஊக்கத்தை அவர்கள் அளிக்கின்றனர். தெய்வீக உருவிலுள்ள உண்மையான பாலுறவை பற்றிய தகவல் இல்லாததன் காரணத்தால் நெறி தவறியதான ஜட பாலுறவு வாழ்வே எல்லாம் என்று மனிதன் ஏற்றுக்கொண்டுள்ளான். ஆன்மீகமான உடலுறவு வாழ் வாழ்வுக்கும் நோயுற்ற ஜட சூழ்நிலையில் உள்ள உடலுறவு வாழ்வுக்கும் ஒரு வேறுபாடு உள்ளது. இந்த ஸ்ரீமத் பாகவதம் தப்பான அபிப்பிராயம் கொள்ளாத மாணவனை படிப்படியாக உன்னதத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு உயர்த்துகிறது. மேலும் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு உட்பட்டவையான பலன் கருதும் செயல், கற்பனை தத்துவம் மற்றும் தேவ வழிபாடு ஆகியவற்றை கடந்து மேலே செல்வதற்கும் இது அவனுக்கு உதவி செய்கிறது. Hare Krishna. That's the end of the purport. Hare Krishna. Srila Gurudev ki Jai, Srila Prabhupada ki Jai. Hari Bol.